ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி தாங்க இந்த முறை Asia Cup வெல்லும். நாங்கள் இந்த தொடர் விட்டு போனது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி எங்களுக்கு அடுத்தது இந்திய அணி Asia Cup வெற்றி பெற்றால் நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அணி எதிரான தோத்தது இல்லாமல் இந்த தொடரை விட்டு வெளியே போன ஆப்கானிஸ்தான் அணி கேப்டன் ரஷீத் கான் பார்த்தீங்கன்னா தோல்விக்கு அப்புறம் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் தோல்விக்கு காரணம் கூறியிருக்கார். அடுத்து இந்திய அணி வெற்றி பெற்றால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பிலே பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அணி எதிராக ஆப்கானிஸ்தான் அணி ஒரு படும் தோல்வி அடைஞ்சாங்க. தோல்வி குறித்து அவங்க பார்த்தீங்கன்னா அதிரடியாக இந்த தொடரை விட்டு வெளியே போனாங்க. அந்த தோல்வி குறித்து ரிஷி ரஷீத் கான் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்த தொடர் நாங்கள் ரொம்ப ஏங்கிட்டு இருந்த தொடர், இந்த தொடர் நாங்கள் வெற்றி பெறணும் தான் வந்தோம். பட் எங்களோட பேட்டிங் ரொம்ப சொதப்பலாக இருந்துச்சு, அதுதான் தோல்விக்கு காரணமாக நான் நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, குவாலிஃபைடாக இருக்க நாலு டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். முக்கியமாக நாங்கள் வெற்றி பெறலாம் பரவாயில்ல, இந்திய அணி வெற்றி பெற்றால் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் இந்த தொடரை விட்டு வந்துட்டோம். அடுத்தபடியாக எங்களுக்கு இந்திய அணி வெற்றி பெற்றால் நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா இந்திய அணியில் எனக்கு நிறைய பிடிச்ச பிளேயர் இருக்காங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எனக்கு இந்திய அணி செப்பரேட்டாகவே தனியாகவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ நாங்கள் வெளியே வந்த காரணத்தால் அடுத்தபடியாக இந்திய அணி இந்த ஏசிய கோப்பை வெற்றி பெற்றால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷீத் கான் பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சூப்பராக இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போயிட்டார். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணி நல்ல ஒரு ஃபஸ்ட்டு பேட்டிங் ரொம்ப ரொம்ப சொதப்பினாங்க. லாஸ்ட்டில் வந்து நபி ஒரு முப்பது முப்பத்தி ஒரு ரன் அடிச்சாருங்க. லாஸ்ட் ஓவரில் நல்ல ஒரு ஸ்கோர் எட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுக்காமல் ஸ்ரீலங்கா பேட்ஸ்மேன் குசால் மெண்டிஸ் வந்து செம்மையாக ஆடி ஸ்ரீலங்கா சாரி ஸ்ரீலங்காவை காப்பாற்றுறது இல்லாமல் ஆப்கானிஸ்தானை இந்த குவாலிஃபயர்ன்ற கனவே ஐ ஸ்டார்னு சொல்லலாம். பங்களாதேஷ் ஸ்ரீலங்கா அந்த குரூப்பில் குவாலிஃபைட் ஆயிருக்காங்க. இந்த குரூப்பில் நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் குவாலிஃபைட் ஆயிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த போட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அனல் பறக்கிற போட்டிகள்லாம் இருக்குங்க. ஏன்னா அடுத்து மூணு டீமே குரூ சூப்பர் ஃபோர் விளையாட போகிறாங்க. அதுக்கு முன்னே இன்றைக்கி ஓமன் கூட இந்திய அணி விளையாட போகுது. அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க இந்திய அணி வெற்றி பெறத்துக்கு. ஏன்னா ஓமன் ஜெயிச்சிட்டா ஒரு பிரச்சனை இல்லை. அடுத்து மூன்று போட்டி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கூட விளையாடுறாங்க, ஆப்கானிஸ்தான் சாரி பங்களாதேஷ் கூட விளையாடுறாங்க, அதுக்கடுத்து ப மீண்டும் பாகிஸ்தான் கிட்ட விளையாடுறாங்க. மூணு டீம் கிட்டே போட்டி இருக்குது. அதில் யார் நல்லா டாப் டூவில் பிடிக்கிறாங்களோ அவங்க குவாலிஃபை டு ஃபைனல். அதுதாங்க ஒரு ஃபிக்ஸரு. பொறுத்து வந்து பார்க்கலங்க. மீண்டும் பாகிஸ்தான் கூட வர இருபத்தி ஆறாந்தேதி இருபத்தி ஒன்றாந்தேதி சாரி சண்டே செம அனல் பறக்கிற மேட்ச் ஒன்று காத்துட்ருக்கு. பார்க்கலாங்க இந்திய அணி எப்படி விளையாடுறாங்க, என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க, பாகிஸ்தான் அணி எப்படி வீழ்த்துறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் போட்டி, அது மட்டும் இல்லாமல் ரஷீத் கான் நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அது குறித்து உங்களோட கருத்து, உங்களோட ஆதரவுக்கு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.